வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு சோசியல் சயின்ஸில் உள்ள சிந்துவெளி நாகரிகம் படத்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் ஒன்லைனர்ஸ் தான் பார்க்க போகிறோம். மக்கள் நதிக்கரையில் குடியேற காரணம் என்ன? மக்கள் நதிக்கரையில் குடியேற காரணம் வந்து பார்த்திங்கன்னா வளமான மண், போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்தன. ஆறுகளில் பாயும் தண்ணீர் வந்து குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் மற்றும் நீர்ப்பாசனத்திற்கும் பயன்பட்டது. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யார்? Charles Mason. இவர் கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படை வீரரும் ஆராய்ச்சியாளரும் ஆவார். அவர் தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் பார்வையிட்ட போது சில செங்கல் திட்டுகள் இருப்பதை கண்டறிந்தார். ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் எது? பாழடைந்த செங்கற்கோட்டை. அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான கோபுரங்களுடனும் சுவர்களுடனும் ஒரு மலை மீது அமைந்துள்ளது என ஜான் மார்ஷல் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் எந்த இரண்டு நகரங்களுக்கு இடையில் ரயில் பாதை அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? லாகூர் மற்றும் கராச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரா நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தனர். நாகரிகம் என்ற வார்த்தை எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. நாகரிகம் என்ற வார்த்தை பண்டைய லத்தீன் மொழி வார்த்தையான சிவிஸ் என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் நகரம் ஆகும். தொல்லியலாளர்கள் புதையுண்ட நகரத்தை கண்டுபிடிக்க எவற்றை பயன்படுத்துகின்றனர்? காந்தப்புல வருடி, ரேடார் கருவி, பண்டைய இலக்கியங்கள், மேலும் வான்வழி புகைப்படங்கள் மூலம் புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை கண்டறிந்து கொள்கிறார்கள். நிலத்தடியை ஆய்வு செய்ய காந்தப்புல வருடியை பயன்படுத்துகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாராவிற்கும் இடையேயான பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? John Marshall. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் வந்து ஜான் மார்ஷல் ஆவார். இந்த இரண்டு நகரங்களுக்கும் ஒரு பெரிய நாகரிகத்தைச் சேர்ந்த வெவ்வேறு பகுதிகள் என்ற முடிவுக்கு வந்து அவர் வந்தார். மிக பழமையான நாகரிகம் எது? ஹரப்பா. ஹரப்பாவிலும் மொகஞ்சதாராவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மண்பாண்டங்களுக்கு இடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தனர். எந்த ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தோராம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இதன் தலைமையகம் புதுதில்லியில் உள்ளது. ஹரப்பன் நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பதற்கான காரணங்கள் யாவை? விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம், தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, மேலும் சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, சிறப்பான நகர திட்டமிடல், தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள் ஆகியவும் ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என அறியப்பட காரணமாக இருந்தது. சிந்து சமவெளி நாகரிகத்தில் நகரத்தின் மேற்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கோட்டை.
ஹரப்பா நகரில் பொதுமக்கள் வசிக்கும் இடம் எது? கீழ்நகர அமைப்பு. ஹரப்பா நகரின் திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதிகளில் கீழ்நகர அமைப்பு மக்கள் வசிக்கும் இடமாக இருந்தது. இது நகரத்தின் கிழக்கு பகுதியாக இருந்தது. சற்று தாழ்ந்த உயரமுடையது, அதிக பரப்பு கொண்டதாக இருந்தது. மெஹர்கர் எந்த கால மக்கள் வாழ்ந்த இடமாக கருதப்படுகிறது? புதிய கற்காலம். இது சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி என்று அறியப்படுகிறது. பொது ஆண்டுக்கு முன் ஏழாயிரத்தை ஒட்டிய காலத்திலேயே மெஹர்கரில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவியதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மெஹர்கர் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? போலன். இது பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஹரப்பா நாகரிக தெருக்கள் எந்த வடிவமைப்பை கொண்டிருந்தன? சட்டக வடிவமைப்பு. மேலும் தெருக்கள் நேராக அமைக்கப்பட்டிருந்தன. அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் சென்றன. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்தன. ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை எது? வீடுகள் சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் குளியலறையும் இருந்தன. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை கொண்டவையாக இருந்தன. கட்டடங்கள் கட்ட சுட்ட செங்கற்கள் பயன்படுத்துவதற்கான காரணம் அவை நீரில் கரைவதில்லை. ஹரப்பா நாகரிகத்தில் ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு காணப்பட்டது. ஹரப்பாவின் பெருங்குளம் எந்த வடிவத்தில் அமைந்திருந்தது? செவ்வக வடிவம். இது நகரின் நடுவில் அமைக்கப்பட்டிருந்தது. இதை நீர் கசியாத கட்டுமானத்திற்கான மிக பழமையான சான்று எனலாம். சுவர்கள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தது. வடபுறத்திலிருந்தும் தென்புறத்திலிருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. குளத்தின் பக்கவாட்டில் எத்தனை புறத்தில் அறைகள் அமைந்திருந்தன? மூன்று புறத்தில். குளத்தின் அருகில் இருந்த கிணற்றில் இருந்து நீர் இறைக்கப்பட்டு பெரிய குளத்தில் விடப்பட்டது. உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வெளியேறவும் வகை செய்யப்பட்டிருந்தது. எந்த இடத்தில் தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ராகி கர்கி. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது. மொஹஞ்சதரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரிய பொது கட்டிடமான கூட்டரங்கு எத்தனை தூண்களை கொண்டிருந்தது? இருபது தூண்கள். மேலும் இது நான்கு வரிசைகளை கொண்ட ஒரு பரந்து விரிந்த கூடம் ஆகும். சிந்துவெளி நாகரிகத்தின் எல்லைகள்: மேற்கு பலூசிஸ்தானின் மக்ரான் கடற்கரை வரை, கிழக்கு காகர் ஹாக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கு ஆப்கானிஸ்தான், தெற்கு மகாராஷ்டிரா. பொது ஆண்டுக்கு முன் இரண்டாயிரத்தி ஐநூறில் குஃபு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு ஒவ்வொன்றும் பதினைந்து டன் எடையுடையது.
முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்கள். மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சிந்துவெளி நாகரிகத்தில் மண்பாண்டங்கள் எந்த நிறத்தில் இருந்தன? சிவப்பு நிறத்தில் இருந்தன. மண்பாண்டங்கள் சக்கரங்கள் கொண்டு உருவாக்கப்பட்டன. அவை தீயிலிட்டு சுடப்பட்டன. அங்கு கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் விலங்குகளின் உருவங்களுடனும் வடிவியல் அமை வடிவமைப்புகளுடனும் காணப்படுகின்றன. உலகின் பழமையான நான்கு நாகரிகங்களில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது எது? சிந்துவெளி நாகரிகம். ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு முதல் சரியத் தொடங்கியது? பொது ஆண்டுக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். அதற்கு அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், அந்நியர் படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழித்தல் மற்றும் தொற்றுநோய் தாக்குதல் ஆகியவை காரணங்களாக அமைந்திருக்கலாம். சிந்துவெளி மக்களிடையே தாய் வழிபாடு இருந்திருக்கலாம். கால்நடை வளர்ப்பு அவர்களுக்கு தொழிலாக இருந்தது. மேலும் வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளனர். அங்கு வர்த்தகர்கள், வணிகர்கள் மற்றும் கைவினைஞர்களும் இருந்துள்ளனர். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற கற்களை பயன்படுத்தினர். ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருக்கின்றனர். தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செய்யப்பட்டிருந்தன. சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட அரசன் நாராம்சின் சிந்துவெளி பகுதியில் உள்ள எந்த இடத்திலிருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியுள்ளார்? மெலுக்கா. மேலும் இக்காலத்தில் மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்கிறது. சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதிகளில் கிடைத்துள்ளது. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல் ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டிருந்தது. இது வந்து எதனால் செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தந்தம். சிந்துவெளி நாகரிக மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை உருவாக்கினர். அதன் சமகாலத்திய நாகரிகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோலில் இதுதான் மிக சிறிய பிரிவு ஆகும். காவிரிவாலா என்ற தமிழ் பெயர் அழைக்கப்படும் ஆறு எங்கு காணப்படுகிறது? பாகிஸ்தான். சிந்துவெளி மக்கள் எதனால் ஆன உடையை பயன்படுத்தினர்? பருத்தி மற்றும் கம்பளி. மொகஞ்சதாரோவில் டேசால் ஆன சிறிய பென்சிலை கிடைத்தது. வெண்கலம். இது நடனமாது என்றும் குறிப்பிடப்படுகிறது. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது? செம்பு. அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை சிந்துவெளி பகுதியின் எந்த பகுதியில் காணப்படுகிறது? மொகஞ்சதாரோ. சிந்துவெளியின் எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டது? லோத்தல். மேலும் பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும் காணப்படுகிறது. இதை இந்த இரு பகுதிகளிலும் வணிகம் நடந்ததை காட்டுகிறது. ஹரப்பா மக்கள் பெரு வணிக வணிகர்களாக இருந்தனர். தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தினர். சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர். பொருட்களின் நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தினர். ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர்.